அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மே மாதம் 8ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை கொட்டி தீர்க்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் நாளை நாட்கள் மே மாதம் 8ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்கள் கனமழை கொட்டி தீர்க்கும். தென்னிந்திய பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கில் காற்று திசை வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. குறிப்பாக நாளை நாட்கள் மே மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான இடங்களில் இடியுடன் கூடிய பலத்த காற்றுடன் 30 கிலோமீட்டர் வேகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை கொட்டி தீர்க்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டி தீர்க்கும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை மறுதினம் தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த காற்றுடன் 40 கிலோமீட்டர் வேகத்தில் கனமழை கொட்டி தீர்க்கும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை மறுதினம் நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலி மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டி தீர்க்கும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதம் 13ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழை கொட்டி தீர்க்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் நாளை நாட்கள் அதிகபட்ச வெப்பநிலையாக 3 முதல் 5 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் மக்கள் காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் நாளை நாட்கள் 41 முதல் 43 டிகிரி செல்சியஸ் வரை வெயிலின் தாக்கம் பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி குமரிக்கடல் மற்றும் அதனையொட்டிய மன்னார் வளைகுடா பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.